அடுத்த பயணத்துக்கு FondHolidays ஏன் தேவைன்னு தெரியுமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. Flight ticket, hotel room, bus ticket எல்லாத்தையும் ஒரே இடத்துல புக் பண்ணது சூப்பரா இருக்கு இல்லையா? அதுக்கு தான் FondHolidays இருக்கு. வெளிநாட்டுக்கு போகணுமா? இல்லன்னா ஊருக்குள்ள ஒரு சின்ன ட்ரிப் போகணுமா? எல்லாத்துக்கும் FondHolidays special packages இருக்கு. விசா வேணுமா? கவலையே படாதீங்க, நாங்க பாத்துக்கிறோம். எல்லா டிரிப்புக்கும் TravelInsurance இருந்தா மனசு நிம்மதியா இருக்கும் இல்லையா? அதையும் நாங்க பார்த்துக்கிறோம். FondHolidays ticket book பண்றது மட்டும் இல்ல, நல்லா என்ஜாய் பண்ணி மறக்க முடியாத நல்ல ஞாபகங்களை உருவாக்கவும் உதவி பண்றோம். எல்லாமே ரொம்ப சுலபம். இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? FondHolidays கூட சுலபமா ஜாலியா உங்க டிரிப்பை பிளான் பண்ண ஆரம்பிங்க. உங்க பயணம் இங்க ஆரம்பிக்கட்டும். கீழே இருக்கிற லிங்க்ல கிளிக் பண்ணி இன்னிக்குமே உங்க அட்வென்ச்சரை ஆரம்பிச்சுடுங்க. FondHolidays, நிறைய பயணம் பண்ணுங்க, கவலையே படாதீங்க.